விரட்டுகின்ற காளையா?
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா?
அன்னையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
இல்லை பண்ணையில் படுத்து கொடுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
உங்களது வரவேசை
வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
காரணத்தை கொண்டு முட்டிடாதீங்க. சீரியர்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமையில் மாட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
சேது சீமை PSR. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
PSR WhatsApp club Gokul Rajapathi கேரி காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையில எப்படி மீண்டும் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் புளியமுடிப்பட்டி பொன்னலையம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்களை அலங்கரிக்கிற பரிசுகள் சிறப்பு பரிசு பெறுவதற்கு வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு அந்த சிறப்பு பரிசு கொடுத்த பேரை சொல்லிட்டு போங்க. இப்ப வந்து வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூராணம் வீரத்தமிழச்சி பாண்டியம்மாள் காலை உரிமையாளர் சார்பாக 501 நாளை நாடு அரசனூர் மிஸ்டர் அரசனூர் வழக்கறிஞர் பிள்ளை பீட்டர் சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக வடவாசி உடையராட்சி அம்மன் குழு ஆட்ட நாயகர் அலவாடி சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக தெக்கனந்தல் ராஜேஷ் சார்பாக 500 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்களை அலங்கரிக்கிற பரிசுகளை பெறுவதற்கு வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் கோட்டகை நாடு மேலமங்கலம் பிஓ அரவிந்தன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர்.
விலங்கு என்ன ஆச்சு?
இந்த மைசூர்காரங்க மேல கிளறி லைனுக்கு போட்டு விடுங்க, லைவுக்கு லைவ் போட்டு விடுங்க, லைவுக்கு லைனை போட்டு விடுங்க. மைசூர்காரங்க இந்த காலை 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மாநில உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பது மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக சூராணம் நியூ ஏடெக்ஸ் ஏ பார்த்திபன் வழங்கும் 10 சேலை வழங்கி சிறப்பு இருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசு பயன் பெறுவதற்கா
மைசூர்காரங்க கொஞ்சம் வேகமா வாங்க, லைன் வரல. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் விழுந்துவிட்டன.
பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
மாணவரி நோட்டமா, அது வன்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, அது மட்டுமிட்டு துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆக்கவயல் சிகரம் இளைஞர்கள் சார்பாக 508 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆட்டுடைய சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா நந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் நடந்துவிட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், மதிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group Gokul ராஜவரது கேடியாய் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆக்கவயல் முக்கந்தர் சார்பாக 501 காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
6 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
இல்லை கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆறு வட்டகை நாடு மேலமங்கலம் பிஓ அருமைந்தர் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசுகளை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவில் நோட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இல்லை அது முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களை உற்சாகப்படுத்துகிற மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக S Sekar ex MC Sivaganga Akkavayal S Sekar ex MC Sivaguru metal roofing சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த உள்ளன.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா, மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக S Akkavayal S Sekar ex MC Sivaguru metal roofing சார்பாக 1 2 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு படைக்க போவது காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த வரலாறு கால வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, முன்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவில் நோக்கமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே எல்லாம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அடுத்த மாடு வாடிவாசலில் கொண்டு வந்திருக்க மேலமங்கலம் EO Aravindan அவரது காலை.
அந்த காலையை எதிர்வதற்காக சாத்தனூர் தருமபுரி சிறப்பு என்னாச்சுனே?
கொஞ்சம் விரைந்து வாடிவாசல் வந்துருக்க, சாத்தனூர் உள்ள வந்திருக்க. சீரடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, முன்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவில் நோட்டமா, அது வம்புக்கு இழுக்க பிடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், அறிவுமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
சேது சீமை PSR WhatsApp group Gokulraj அவரது கேடி காலை.
அந்த காலையிலே எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் புளியங்குடி பட்டி பொன்னலையம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்தில்
விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
இருவிழி
ஆட்டமா பழவெளி நோட்டமா கும்பால் விரட்டுகின்ற காலையா,
ஆறு வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களா,
சத்தமிட்டு ஆட்டுகின்ற காலையா,
இல்லையா முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமாயில்லை மொத்தமா என பொறுத்திருந்த
மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணு வீரம் வீராது என்பதற்கு இணங்க
ஆக்கவயல் மண்ணுதான் எங்க ஊரு
அடைக்கலம் காத்த ஐயனார் அருளால் ஆறு
திரு தேரு அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நீக்கி அறியுங்க வெல்வதியா உங்களது வர ஓசை
கை தட்டுங்கள், வெல்ல போவதியா? வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமையை சேர்த்திடவா?
வீரர்கள்.
அடுத்த மாடு வாடிவாசல் கொண்டு வந்திருக்க மேலமங்கலம் BO Aravindan அவரது காலை. அதற்கு அடுத்தபடியாக சக்கந்தி பஞ்சுராஜ் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மண்டவாசி உதயநாச்சி அம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மண்டவாசி உதயநாச்சி அம்மன் துணையோடு மண்டவாசி அழகுவாண்டி அவரது ரோஜா காலை உருவாக்கி பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்கள். இறுதி சுற்றுலா அறிவிச்சாச்சு, ரெடி பண்ணிக்கலாம். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, சும்மா விரட்டுகின்ற காலையா,
தலைமையில் நோக்கமா, ஆறு வம்புக்கு இருக்க துடிக்கின்ற வீரர்களா, 9 வீரர்களா, அருமையில நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அவர் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்த
கை உங்களது கரவோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாட்டின உரிமையாளர்களே மாட்டுப்பிடி வீரர்களை கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள்
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group Gokulraj அவரது கேடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலையை எப்படியும் எடுத்து பரிசுகள் வென்று தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு அலமந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் புளியங்குடிப்பட்டி பொன்னலியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காளையா ஏலியா ஐயன் வளர்த்த காளையா என்ற இரவெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
அருமை நிற நாயகனா ஐயா வந்த வீரமா வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே மாட்டிலே உரிமையாளர்கள் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
புளிய புலி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சேது சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நிதானமாக விளையாடுங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அருமை நிற நாயகனா ஐயா வந்த வீரரா,
துடிப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா? சாத்தம் அப்படி கீழே உட்காந்துருங்க, எல்லாருமே கீழே உட்காந்துருங்க. சரி, கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது அரசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
முன்பால் விரட்டுகின்ற காளையா,
ஆறு வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா,
அன்னையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
வீட்டை பண்ணையில் படுத்து கொடுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
உங்களது வரவேசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
கறந்து கொண்டு முட்டிடாதீங்க. சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமையில் மாட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
சேது சீமை PSR WhatsApp group Devi காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையில எப்படியும் பிடித்த பரிசுகளை வென்றே தீரும் என ஒற்றை நோக்கோடு அலமந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் புளியங்குடிப்பட்டி பொன்னலியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆறுமட்டகை நாடு நீலமங்கலம் பிஓ அரவிந்தர் அவரது காலை சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் விழா மாண்டவாடி கொண்டு வந்திருக்கப்ப சிறுமிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது வரவேசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்த ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group Gokul Raj அவரது கேடி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை.